Morning students.
Good morning miss.
Good morning good morning miss.
என்ன இன்னைக்கு எல்லாம் கரெக்டாக வந்துட்டீங்க?
நாங்கெல்லாம் கரெக்டாக தான் மிஸ் வந்துட்டோம். நீங்கள் தான் மிஸ் ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டு.
ஆழியா சைலண்ட். சரி, எல்லாம் அட்டனன்ஸ் சொல்கிறீங்களா? Aazhiya, Kanishka,
Present miss. Kanishka present miss.
Srimathi,
Yes miss.
Siva.
Good morning miss.
நாலு பேருக்கு எதுக்காக மிஸ் அட்டெண்டன்ஸ்?
காலையிலே உயிர் எடுக்கிறாங்களே. சரி, அப்புறம் எல்லாம் சாப்பிட்டீங்களா?
நீங்கள் சாப்பிட்டீங்களா மிஸ்?
நான் சாப்பிட்டேம்மா, நீ சாப்பிட்டியா?
ஐயோ, நான் இன்னும் சாப்பிடல மிஸ். நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன்.
ஏ ஆழியா, சாப்பிட்டு முடிச்சாச்சா?
சாப்பிட்டேன் மிஸ்.
தண்ணி குடிச்சாச்சா?
ஐயோ மறந்துடுறேன் மிஸ். நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஏ ஆழியா, ஐயோ
ஆ
அட்டி வாங்க போற பாரு. சாரி மிஸ், அடிக்கடி ஏதாச்சும் சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுறா, தப்பா நினச்சிக்காதீங்க
என்ன மேடம் அடங்கவே மாட்டேங்கிறா. சாப்பிட்டியான்னு கேட்டா சாப்பிட்டு வரேன்னு போயிட்டா, தண்ணி குடிச்சானா அவளே போயிட்டா, அடுத்து பாத்ரூம் வருதுன்னு போப் போறா பாருங்க.
மிஸ். இவ சொன்னாலும் சொல்வா. ஏய் இப்போ பாத்ரூம் போயிட்டு வா போடி.
ஐயோ குடும்பமே இப்படித்தான் போல. சிவா, ஹோம்ஒர்க் எங்க?
ஐயோ, வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன் மிஸ்.
அச்சோ, வீட்டில் வச்சிட்டீங்களா? இப்போ எங்க இருக்கீங்க? பொய் சொல்லலாம், ஆனா இவ்ளோ சொல்லக்கூடாது. ஸ்ரீமதி, அங்க என்ன பேசிட்டு இருக்க?
மிஸ் கிள்ளிட்டா மிஸ்.
என்னது கிள்ளிட்டானா? பொய் சொல்லலாம், ஆனா இவ்ளோ சொல்லக்கூடாது.
ஹா,
ஆழியா, என்ன பண்ணிட்டு இருக்க?
தூக்கம் வருது மிஸ்.
என்னது தூக்கம் வருதா? நான் காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு ஹஸ்பண்டுக்கு காஃபி போட்டு கொடுத்துட்டு வீட்டில் குக்லாம் பண்ணிட்டு இவ்வளோ வேலை முடிச்சுட்டு உனக்கு கிளாஸ் எடுக்க வந்தா உனக்கு தூக்கம் வருதா?
காலாங்காத்தால லைவ், காலையில் ஏந்து குளிக்க கூட இல்லை, ஒரு காப்பி போட்டு குத்தியாடி, இதில் வேற மேக்கப் வேற. சீ ஏந்து வா.
ஐயோ மானத்தை வாங்கிட்டானே. ஏய் என்ன சிரிப்ப?
மிஸ் போய் சொல்லலாம், ஆனா இவ்ளோ சொல்லக்கூடாது.
பொய் சொல்லலாம், இவ்ளோ சொல்லக்கூடாது.
சா ரே க. ஐயோ வந்துட்டாங்களே.
நல்லா சொல்லி தராரா?
நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை, நீருக்குள் மூழ்கிடும் தாமரை, சட்டென்று மாறுது வானிலை, பெண்ணே உன்மேல் பிழை.
வாவ், செம்மையா சொல்லி தராருலடி. சரி நீ கவனி, நான் வரேன் இரு.
சா ரே கா ரே. ஐயோ. தூக்கங்களை தூக்கி சென்றாய், ஏக்கங்களை தூவி சென்றாய், கள்ளத்தனம் ஏதுமில்ல,
ம் வாவ், நல்லா பாடுறாருலடி, செம்ம
என்ன பொய்
சூப்பராக பாடுறாரு பாரு.
புன்னகையோ போகமில்ல,
மம்மி,
ஆ
புன்னகையோ.
நீங்க இருந்தாதான் அவர் நல்லா பாடுறாரு.
என்னடி
இல்ல சரி கேமா பாத்து நிஷா அப்படிதான் பாடுறது.
ஐயோ.
சாரிங்க.
Good evening.
Good evening miss.
Class போலாமா?
ம்.
கை இப்படி வச்சுக்கோங்க. Okay, one two three four, one two three four, one two three four.
Five six seven eight.
Ah, five six இல்லை, one two three four. Okay,
Sorry sorry miss. Five six seven eight
one two.
eight seven six five four three.
Madam madam madam, அவ கொஞ்சம் ஒழுங்காக ஆட மாட்டேங்கிறா, கொஞ்சம் பார்த்து சொல்லிக் கொடுங்க.
ஆ சொல்லுங்க மிஸ். ஆ என்ன ஸ்டெப்பு மிஸ்?
ஓகே, கை இப்படி வச்சுக்கோங்க. One two three four, one two three four.
Ah okay miss. ஆ அழி எப்படி காலை வை. ஆ ஒன் டூ பண்ணு. ஆ முன்னாடி கால் வை. ஆ அப்படியே ஆடு ஆடு, come on.
Madam madam என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மேடம்? மேம், ஐயோ மேம், ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க. ஐயோ மேம், ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க மேம்.
எனக்கு உங்களை விட மம்மி நல்லா சொல்லி கொடுக்குறாங்க. பாய்.
அடி பாவி.